உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
இந்துக்கள் தங்கள் மதத்தை வேதத்திலிருந்து பெற்றதாக சொல்கிறார் சுவாமி விவேகானந்தர். அந்த வேதத்தை உருவாக்கிய மகரிஷிகள் வேதத்தின் கண் jothidam என்று உரைக்கிறார்கள். வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் வேத் என்றால் ஞானம், வித் என்றால் விதை. அந்த முடிவான brahma த்தை மகரிஷிகள் தங்கள் ஞான அனுபவத்தால் உணர்ந்ததை அறிந்ததை வேதம் என்று தலைப்பிட்டு இந்து மத விஞ்ஞான விதிகளை உருவாக்கினார்கள். நானும் என் பல பிறவி ஜோதிட ஞான அனுபவத்தால் உணர்ந்ததை அறிந்ததை பின் உணர்ந்ததையும் அறிந்ததையும் அனுபவித்ததை இனி ஒவ்வொரு வாரமும் இந்த சிறு முன்னுரையோடு ஆரம்பிக்கிறேன். காரணம், அப்பொழுதுதான் இந்த பதிவை புதிதாக பார்க்க வருபவர்களுக்கும் அது புரியும் என்பதால். நன்றி. இந்தியாவில் ஒருவரை மாஸ்டர் என்று அழைக்க வேண்டுமென்றால் அவர் மூன்று விஷயங்களை பற்றி விளக்க உரை எழுதியிருக்க வேண்டும் என்பது பாரத வேதாந்தம் வைத்திருந்த விதி. அதன்படிதான் ஆதிசங்கரர், மத்வர், ஸ்ரீ ராமானுஜர் செய்து அத்வைதத்தை சங்கரரும், துவைதத்தை மத்வரும், விசிஷ்டாத்வைதத்தை ஸ்ரீ ராமானுஜரும் தங்கள் தங்கள் கருத்துக்களை, கொள்கைகளை மதம் என்ற பெயரில் நிலைநாட்டினார்கள். 1. 108 உபனிஷத்துக்கள். இதற்கு நான் தருகின்ற விளக்கம் என் பல ஜன்ம அனுபவங்களிலிருந்து தருகின்ற விளக்கம். உப என்றால் உபயம், உதவி செய்வது என்று பொருள். பிறகு நிஷத்து என்றால் நீங்கள் எண்ணங்கள் இல்லாத நிசப்தமான மனதுடன் விளங்குவது. இது தியானத்தன்மையில்தான் நிகழும். அதனால்தான் எல்லா மறைபொருள் ஞானிகளுமே உனக்கு இந்த பிண்டம், இந்த கண்டம், அந்த அண்டம். பிண்டம் என்பது நம்முடைய உடம்பு. இந்த உடம்பு இந்த கண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமி கண்டத்திலிருந்து தோன்றியது. சோ இந்த கண்டம் என்பது அந்த அண்டத்திலிருந்து தோன்றியது. ஆக பிண்டம் கண்டத்தோடு தொடர்புடையது, இந்த கண்டம் அந்த அண்டத்தோடு தொடர்புடையது. ஆக நீ பிண்டத்தை பற்றி அறிய வேண்டும் என்றால் இந்த பூமி கண்டத்தை பற்றி அறிய வேண்டும். இந்த பூமி கண்டத்தை பற்றி நீ அறிய வேண்டும் என்றால் அந்த அண்டத்தை பற்றி அறிய வேண்டும். பிறகு இந்த மூன்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ தியானத்தில் மூழ்க வேண்டும். ஏன் தியானத்தில் மூழ்க வேண்டும்? அப்பொழுதுதான் உபனிஷத்து சாத்தியமாகும். அதுதான் உப என்றால் உதவி. உனக்கு நீயே உதவி செய்து கொள்ள முடியும். எந்த கோனார் நோட்புக்கும், எந்த வேத புத்தகமும், எந்த உபனிஷத்தும், எந்த பகவத்கீதையும் அவசியமில்லை. உன்னுடைய மௌனம் உனக்கு எல்லா விடைகளையும் தரும். அதுதான் நிசப்தம். அந்த நிசப்தம் என்ற வார்த்தையிலிருந்து பிறந்ததுதான் நிஷத்து. அதுதான் உபனிஷத்து.
ஆக உப என்றால் உபயம், உதவி செய்வது, உனக்கு நீயே மௌனத்தில் உதவி செய்து கொள்வது. நிஷத்து என்றால் நீங்கள் எண்ணங்கள் இல்லாத நிசப்தமான மனதுடன் விளங்குவது. இது தியானத்தில் தான் சாத்தியப்படும். அதனால்தான் உலகத்தில் அனைத்து முறைபொருள் ஞானிகளும் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் தியானம் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். நானும் இதையெல்லாம் தியானத்தில் தான் உணர்ந்தேன், அறிந்தேன். இப்போது உங்கள் முன் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆக அந்த நிசப்தமான மனதுடன் விளங்குவது, அப்போதுதான் உங்கள் அனைத்து வித இன்ப துன்பங்களுக்கும் நீங்களே காரணம், எந்த மத கடவுளும் இல்லை என்பதை வேறு ஒரு நபர் துணையின்றி முதல் முறையாக உங்களாலேயே புரிந்து கொள்ள முடியும் என்பதே உபநிஷத்தின் அர்த்தம், பொருள், விளக்க உரை எல்லாம். இரண்டாவது ஸ்ரீமத் பகவத்கீதை. இது ஒட்டுமொத்த மனித குலத்தின் மனித மனத்தின் பிரச்சனைகளும் போராட்டங்களும் பஞ்சமகா பாதகங்களை பற்றியும் மனிதனது காமம், காதல், அன்பு, ஆசை, பேராசை, வெற்றி, தோல்வி, நன்மை, தீமை போன்ற A to Z மனித மனத்தின் ஒட்டுமொத்த கேள்விகளுக்கான விளக்க உரையாகும். மேலும் மனித மனத்தை எப்படி எண்ணங்களற்ற நிலைக்கு கொண்டு செல்வது என்பதை பற்றிய மனோ விஞ்ஞான நூலாகும். என் அனுபவத்தில் இதை நான் படித்துவிட்டு சொல்கிறேன். 9 கிரகங்களின் காரகத்துவமும் 12 ராசிகளின் பாவகாரகத்துவமும் முழுமையாக அடக்கி ஸ்ரீ krishna பரமாத்மாவால் தரப்பட்டது தான் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை என்பேன். அதுதான் உண்மையும் கூட. அந்த பிரம்மமே krishna பரமாத்மாவின் மூலமாக பேசியது. ஆக அங்கே பேசிக்கொண்டிருப்பதும் அந்த பிரம்மமே, அதை கேட்டுக்கொண்டிருப்பதும் அந்த அர்ஜுனனும் பிரம்மமே. ஆக அந்த brahma சேதனமே இறங்கியது, அந்த பரம்பொருளே அவர் மூலமாக பேசியது என்பதுதான் சத்தியத்தின் சாட்சி. இதை நீங்கள் தியானத்தில் சென்றால் நீங்களும் அதை தான் உணர்வீர்கள், அறிந்து கொள்வீர்கள். நான் அதை அறிந்ததால் உங்களுக்கு சொல்கின்றேன். அதுதான் உண்மையும் கூட. முக்கிய குறிப்பு, பகவத்கீதையில் பிரம்மசூத்திரங்கள் எடுத்தாளப்பட்டுள்ளது. அதனால் இது பகவத்கீதைக்கு முன் தோன்றிய நூலாகும் என்பது தெளிவாகிறது. அதே போல ஜோதிட விஞ்ஞான கணித சாஸ்திரம் என்பது அனைத்து வேத நூல்களும் தோன்றுவதற்கு முன் தோன்றியதாகும். அதனால்தான் வேதங்கள் ஜோதிடத்தை வேதத்தின் கண் என்று சிறப்பித்து கூறுகிறது. கண் இல்லாவிட்டால் எதையும் பார்த்து அறிய முடியாது என்பதால் இதனை அறியலாம். விஞ்ஞானத்திற்கு கண் வேண்டும், மதம் என்னும் அகவியல் விஞ்ஞானத்திற்கு. மூன்றாவதாக பத்ர நாயனாவின் பிரம்மசூத்திரம். இது brahma, பரபிரம்மம், ஒட்டுமொத்த மனித இனம், மற்றைய ஓரறிவு சீவராசி முதல் ஆறறிவு மனித இனம் வரை, மேலும் இந்த பஞ்சபூதம், மறுபிறவி, உலகத்தில் எப்படி அனைத்தும் அசையும் அசையா பொருட்கள் உண்டானது என்பதற்கான ஒரு முழுமையான உலகியல் படைப்பு எப்படி ஏற்பட்டது என்பதை விஞ்ஞான ரீதியாக விளக்கும் நூல்.
இந்த உலகத்தில் இதற்கு முன் உலக படைப்புகள் பற்றி இப்படி ஒரு நூல் எழுதப்பட்டது இல்லை, இனிமேலும் எழுதப்பட சாத்தியமில்லை என்பதாகவே இந்த பிரம்மசூத்திரம் அமைந்திருக்கிறது. இவர் காலம் இயேசுவுக்கு முன் 2ஆம் நூற்றாண்டு. எந்த மத நூல்களும் இதற்கு அருகில் வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தெளிவான விஞ்ஞான நூலாக இது இருக்கிறது. எப்படி இதை பத்ர நாயனாவால் இத்தகைய விஞ்ஞான ரீதியாக இந்த நூலை இயற்ற முடிந்தது என்றால், அங்குதான் வேதத்தின் கண் jothidam என்ற சொல்லால் இவை அனைத்தும் brahma என்ற ஜோதியான ஜோதிடத்திலிருந்து வந்தது என்று வேதங்கள் கண் சிமிட்டுகின்றன, குறிகாட்டுகின்றன. brahma என்றால் விநாயகரோ சிவபெருமானோ பெருமாளோ நாராயணரோ முருகக் கடவுளோ அல்ல, எந்த உருவக் கடவுளும் அல்ல. brahma என்றால் யதார்த்த நிலை, பரிபூரண முழுமைத்தன்மை. உங்களுக்கு தெய்வம் கடவுள் என்றால்தான் பிரம்மத்தோடு தொடர்பு படுத்திக் கொள்ள முடியும் என்றால், பிரம்மத்தை கடவுள் தன்மை, தெய்வீக தன்மை, எங்கும் எதிலும் நீக்கமர உய்வித்து கொண்டே இருக்கும் தெய்வீக நறுமணம், தென்றல், உயிர்ப்பித்தல் என்று அர்த்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த நூல் மிக உயர்ந்த ஒரு உண்மை வாசகத்தை உரைக்கிறது. அது பிரத்யட்சம். இதன் பொருள் நேரில் பார்த்து அறிதல். விஞ்ஞானத்தை தான் நேரில் பார்த்து அறிய முடியும். அப்படிப்பட்ட நேரில் பார்த்து அறியும் விஞ்ஞானம்தான் jothidam. அதனால்தான் மூல ஜோதிட நூல்களில் எங்குமே கடவுள், தெய்வம், இறைவன் என்ற வார்த்தைகள் எங்குமே பயன்படுத்தப்படவில்லை. இதை ஜோதிட கணித சூத்திரமாகத்தான் உருவாக்கியிருக்கிறார்கள். அதுதான் பிரம்மசூத்திர நூல் எனும் ஜோதிட சூத்திர நூலாகும். என்னால் முடிந்தவரை என் முழு உழைப்பை கொட்டி நான் இந்த பிரம்ம சூத்திர நூலுக்கான ஒரு சிறு முன்னுரையை வழங்கிய ஆத்ம நிம்மதி இப்போது எனக்கு வருகிறது. தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய். இனி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் aanmeegam என்றால் என்ன என்பதை பற்றியும், அதை நாம் எப்படியெல்லாம் கடந்த காலத்தில் பயன்படுத்தினோம் என்பதை பற்றியும், நிகழ்காலத்தில் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றியும், இனி எதிர்காலத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை என்னுடைய பல பிறவி ஜோதிட அனுபவத்தின் வாயிலாக வேதத்தின் கண்ணுக்கு கண்ணான ஜோதியாம் ஜோதிடத்தின் துணை கொண்டு பிரம்மசூத்திரத்திற்கு என்னுடைய கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால ஜோதிட அனுபவத்தில் விளக்கங்கள் தர இருக்கிறேன். பின் குறிப்பு: 108 உபனிஷத்துக்கள், ஸ்ரீமத் பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் அனைத்திற்குமே ஜோதிடத்தின் மூலமாகத்தான் நான் விளக்க உரை தர முடியும். அப்படித்தான் இதன் மூல நூலாசிரியர்களும் தந்திருக்கிறார்கள். ஒரு படி மேலே சென்று சொல்ல வேண்டுமானால் ஜோதியாம் ஜோதிடத்தின் துணை கொண்டுதான் 108 உபனிஷத்துக்கள், ஸ்ரீமத் பகவத்கீதை, பிரம்மசூத்திரத்தையும் உருவாக்கியிருக்கிறார்கள். ஜோதிடம்தான் அவர்களுக்கு, இதை உருவாக்கியவர்களுக்கு ரெஃபரன்ஸாக இருந்துள்ளது. அதனால்தான் ஜோதிடத்தை வேதத்தின் கண் என்றார்கள். கண் இருந்தால்தானே வேதத்தையும் 108 உபனிஷத்துக்களையும் மேலும் பிரம்மசூத்திரத்தையும் பார்த்து படித்து பிறகு புரிந்து கொண்டு விளக்க உரை எழுத முடியும். அது மட்டுமல்ல, இந்த பிரம்மசூத்திரத்தை பத்ரநாயனாவிலிருந்து, ஆதிசங்கரிலிருந்து, மத்வரிலிருந்து, பிறகு வந்த ஸ்ரீ ராமானுஜர் மூவருமே 4 பாகங்கள், அதாவது பிரம்மசூத்திரத்தை 4 பாகங்கள் ஆக்கியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பாகமும் 4 பாதங்கள் ஆக்கியிருக்கிறார்கள். அப்படி என்றால் 4 × 4 16, மீண்டும் 7 என்ற கணக்கில் வருகிறது. காரணம் 7 கிரகங்கள் தான் இருக்கிறது. பிறகு 150 அதிகரணங்கள். அதிகரணங்கள் என்றால் 16 ஆங்கிளில் ஒரு விஷயத்தை தர்க்கம் செய்து நிரூபித்தல். அந்த 156இன் கணிதம் கூட 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 12 ராசிகள், பிறகு 108 பாதங்கள். இந்த நான்கையும் கூட்டினால் வருவது 156. இப்போது புரிகிறதா ஜோதியாம் jothidam எப்பேற்பட்ட விஞ்ஞான கணிதம் என்று? தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய், நீ ஜோதிடமாகவே இருக்கிறாய். இந்த பார்வை உன் ஜாதகம் என்பது ஒரு சிறு கடலில் உள்ள ஒரு நீர்த்துளி. jothidam என்பது கடல். கடல் நீர்த்துளியை அறியுமே தவிர நீர்த்துளி jothidam என்னும் கடலை அறிய முடியுமா? இதுதான் அதற்கான விளக்கம். இந்த விளக்கம் என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து தருகின்றேன். இனி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் aanmeegam என்றால் என்ன, அதன் பயன்பாடு என்ன, எதை சுட்டிக்காட்ட ஒவ்வொரு காலகட்டத்திலும் சித்த புருஷர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் சதா சர்வ காலமும் கால பெருவெள்ளத்தில் தோன்றி உபனிஷத்துக்கள், ஸ்ரீமத் பகவத்கீதை, பிரம்மசூத்திரத்திற்கும் விளக்க உரை எழுதி கொண்டிருந்தார்கள். ஏன் பொழுது போகவில்லை என்பதாலா? அல்ல. இவை அனைத்திலும் ஏதாவது மகத்துவம் பொருந்திய நன்மைகள் மனித குலத்திற்கு இந்த மேற்கண்ட நூல்களில் உண்டா? உண்டென்றால் அதை தற்காலத்தில் எப்படி பயன்படுத்தி கொண்டு மனிதன் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் பொருள் உலகிலும் அருள் உலகிலும் வளர்ச்சி பெற்று உயர்வது என்பதை என்னுடைய பல ஜென்ம ஜென்மாந்திர ஜோதிட ஞான அனுபவ அனுபூதியில் இனி ஒவ்வொரு செவ்வாய் கிழமையும் உங்கள் ஜோதிட Sadguruji Meru சேனலில் விளக்கமளிக்க உள்ளேன். காத்திருங்கள். காத்திருத்தலின் வாயிலாகத்தான் அனைத்தையும் விளங்கிக் கொள்ள முடியும். அந்த முடிவில்லா பிரம்மத்தை கூட. வாருங்கள், இனி இந்த வாரம் ஆன்மீக பகுதியில் நாம் காணவிருக்கின்ற அந்த கால பெருவெள்ளத்தில் பயணிப்போம். நன்றி. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 9840957612.
Website www.srimehru.org.